இங்கே தான் ப்ரோ. ப்ரோ எப்படி ப்ரோ அந்த கண்ணுல என்ன தான் அடிக்கிறானோ தெரியல.
டேய் எப்படா டேய் என்னடா இவ்வளவு அடி அடிக்கிறான்?
எனக்கும் தெரியல ப்ரோ. அவன் M7ல அடிக்கிறான், இவன் M249ல அடிக்கிறான், எப்படின்னு தான் தெரியல. ப்ரோ ஸ்கோப் வேணுமா? எடுத்துக்கோங்க. அவ்வளோதான்.
ஃபுல் ஸ்குவாடு தனியா இருந்தா இவனுங்க ஏதாவது பண்ணுவானுங்க நம்மள பாருங்களா. தனியா இருந்தா ஏதாவது பண்ணுவானுங்க.
கையில குத்துவேன் பாரு இவனை.
அதான் சொல்லல, கையில குத்துவான்.
கேம்பர் சாலா.
ஐபேட் ஹீட் ஆகுது.
I'm recalling a teammate.
camp பண்ணி அடிச்சு புட்டு.
Don't give up.
யார் இது?
Your teammates
என்ன live?
Lucy Lucy is live.
Thanks.
Lucy is live.
உயிர் லூசு லூசு.
வா
கணக்குல எழுதி குறுக்கடி.
பேர் கரெக்டாக தான். லூசி இல்ல லூசு.
ஆ போலாம். இந்த இங்கே தான் ப்ரோ. ப்ரோ எப்படி ப்ரோ அந்த கண்ணில் என்ன தான் அடிக்கிறானோ தெரியல.
டேய் எப்படா டேய் என்னடா இவ்வளவு அடி அடிக்கிறான்?
எனக்கும் தெரியல ப்ரோ. அவன் M7ல அடிக்கிறான், இவன் M249ல அடிக்கிறான், எப்படின்னு தான் தெரியல. ப்ரோ ஸ்கோப் வேணுமா? எடுத்துக்கோங்க. அவ்வளோதான்.
ஃபுல் ஸ்குவாடு தனியா இருந்தா இவனுங்க ஏதாவது பண்ணுவானுங்க நம்மள பாருங்களா. தனியா இருந்தா ஏதாவது பண்ணுவானுங்க. அதான் சொல்லல, கையில குத்துவான்.
ஐபேட் ஹீட் ஆகுது.
I'm recalling a teammate.
camp பண்ணி அடிச்சு புட்டு.
யார் இது? என்ன live?
Lucy Lucy is live.
Thanks.
Louis Loose loose
Lucy is live.
வா பேர் கரெக்டாக தான்.
கணக்குல எழுதி குறுக்கடி.
லூசி இல்ல லூசு.
லூசு லூசு
லூசு.
இந்த Event இல்ல
லூசி is live.
டோட்டல் கில் எவ்வளோ ஆச்சு மாமே?
அவன் தான் லூசி, அவன் தான் Lucy. Lucy is live அவன் தான்.
next match try பண்ணுங்க. இல்லை மாமே வாய்ப்பு இல்லை, சார்ஜ் இல்லை. போயிட்டு ரெண்டு TDM போட்டு கிளம்ப வேண்டியது.
நானும் போயிட்டு அப்படியே எல்லா சேனலுக்கும் ஒரு ரைடு ஹாய் சொல்லிட்டு ஃப்ரீ டைம்ல திமிங்கலம் ப்ரோ, ஃப்ரீ டைம்ல எல்லா சேனலுக்கும் போங்க.
அழுத்தி விடு அழுத்தி விடு அழுத்தி விடு அழுத்தி விடு. போடியா நேர போடியா நைசியா. ஃப்ரீ டைம்ல ப்ரோ. புரியல புரியல.
ஃப்ரீ டைம்ல கூட எல்லா சேனலுக்கும் போயிட்டு வாங்க.
ம்
கலைஸ் லைவ் உங்களை ஈவெண்ட்ல அடிச்சது நாங்க தான் ப்ரோ.
லூயிஸ்ல அடிச்சிட்டான் ப்ரோ அவன். அவன் செத்துட்டான் ப்ரோ.
Okay okay bro,
விட்றாத விட்றாத. ஆகாஷ் அவங்க டீம் இருக்குடா. வேற ஒருத்தன் அடிச்சிட்டான். அவன் ஹீல்
Thanks.
வாங்க.
என்ன ஆனாமா? போயிடும் போயிடும் போயிடும். எங்க நம்ம நைட்டு தான் நேற்று தூங்கிறதுக்கே மணி 1:30 கிட்ட ஆயிடுச்சு. கண்டென்ட் வீடியோ ஒன்று ரெடி பண்ணேன்.
ஃப்ரீ டைம்ல போகணும்.
மதியம் அந்த 2 மணிக்கு முடிக்கிறேன்னா அந்த டைம்ல யார் இருக்காங்கன்னு பார்த்து இது பண்ணு.
ஹாய் ஹாய் ப்ரோ, ரமா வீடியோ இப்பதான் பார்த்தேன், ஃபன்னா இருந்துச்சு.
என்ன பண்ணா? எதாச்சா ஸ்னைப்பரா?
ஒரே ஒரே ஒரு அடிதான், ஒரே ஒரு அடிதான்.
நான் 3 பேர் உட்காந்துக்கிறாங்க கட்ட மேல.
தல நீங்க யூடியூபரா தல? ஓகே, திமிங்கலம் வேட்டி, பாய் பாய்.
ஏய் அவனே முடிச்சுட்டான்.
மேடு பாருங்க, அந்த மேட்ல மட்டும் தான் இருக்கான். அந்த மேட்ல மட்டும் தான் இருக்கான்.
கீழே வந்துட்டான்னா
ஓ, கீழே இடம் இருக்கா? ரெண்டாவது ரெண்டாவது.
1 4 3.
அவ்வளவுதான் ப்ரோ, அவ்வளவுதான். இப்ப அடுத்து கீழே இறங்குங்க ப்ரோ. அந்த இதுல அந்த படியில இறங்கி அடி.
ஒருத்தன் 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 ஒருத்தன்.
போறான் பாருங்க.
Awesome.
நொறுக்கிட்டீங்க ப்ரோ. தரம்.
என்ன யாருன்னு தெரியுதா ப்ரோ? ஓ நான் போட்டேன், நான் மெசேஜ் சர்ச் பண்ணேன். இதான் உன்னோட இதுவா? லாபி வந்தேன், அடிச்சேன் bro. Okay okay, super super bro, nice game play bro, super. பார்த்தேன் பார்த்தேன், மத்தியானம் சர்ச் பண்ணி பார்த்தேன், வரல. இது உங்க சேனலா? இந்த இது உங்க சேனலா? போடு போடு, அடிச்சது கண்டென்ட் தூக்கி போடு. அடி தாக்கப்பட்டார், இடிக்கப்பட்டார், தூக்கப்பட்டார் அப்படின்னு.